2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 22 மற்றும் 23ஆம் திகதியில் சந்தேக நபரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்ததன் பின்னர் தனது மனைவிக்கு வழங்கப்பட்டுள்ள பேராசிரியர் பதவிக்கான விருதுகளை பெற்றுக்கொள்வதற்காக அவர் பிரித்தானியாவுக்கு விஜயம் மேற்கொண்டதாக விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. நேற்று காலை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைத்துச் செல்லப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டார். அதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் குறித்த வழக்கு தொடர்பான பல்வேறு விடயங்களை முன்வைத்தார். முன்னாள் ஜனாதிபதியுடன் அவரது மனைவி, பிரத்யேக செயலாளர் சென்ட்ரா பெரேரா, வைத்தியர் ஒருவர், போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட 10 பேர் குறித்த பயணத்தில் இணைந்திருந்ததாகவும் பிரித்தானிய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அழைப்பின் அடிப்படையில் அவர்கள் விஜயம் மேற்கொள்ளவில்லை எனவும், எனினும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் குறித்த குற்றச்செயற்பாட்டின் பிரதான சந்தேக நபரென அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதியின் குறித்த ஒன்றரை நாள் பயணத்தின் வாகனங்களுக்காக 44,75,160 ரூபாவும் முற்பணமாக 14 லட்சம் ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளது. உணவு பானங்களுக்காக 13 லட்சம் ரூபாவுக்கு அதிக தொகையும் ஹோட்டல் வசதிகளுக்காக 34 லட்சம் ரூபாய் வரை செலவிடப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பிரமுகர்கள் நுழைவாயில் பகுதியை பயன்படுத்துவதற்காக 6,000 பவுண்ட் செலவிடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் ஜனாதிபதி செயலாளர் வெளியிட்ட சுற்று நிருபத்திற்கமைய நாட்டின் பொருளாதார நெருக்கடி மிக மோசமாக காணப்பட்ட காலப்பகுதியிலேயே குறித்த அரச நிதி செலவிடப்பட்டுள்ளது. நாடு டொலர் நெருக்கடியை எதிர்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் நாட்டை நிர்வகித்த சந்தேக நபர் தனது தனிப்பட்ட பயணத்திற்காக அரச நிதியை செலவிட்டுள்ளமை பாரிய குற்றமெனவும் அதற்கு எவ்வித முன் அனுமதியும் பெறப்படவில்லை எனவும் இதன்போது முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளரும் தவறாக செயற்பட்டுள்ளதாகவும் அரச அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சரியான பாதைக்கு வர வேண்டுமெனவும் அரச நிதியை தமது விருப்பத்திற்கேற்ப பயன்படுத்த முடியாதெனவும் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வழங்கியுள்ள வாக்குமூலத்திற்கமைய பிரித்தானியா பயணம் தனது தனிப்பட்ட பயணம் என ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் மேலதிக மன்றாடியார் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு சந்தேக நபரின் பிரத்யேக செயலாளராக செயற்பட்ட சென்ட்ரா பெரேராவிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தில் தான் வெளிவிவகார அமைச்சுக்கு அனுப்பிய கோரிக்கையின் ஊடாக குறித்த விஜயம் தனிப்பட்ட விஜயமாக குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும் எவ்வாறு உத்தியோகபூர்வ விஜயமாக மாற்றமடைந்தது என்று கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் அது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் பிரித்தானிய அரசாங்கத்திடமிருந்து எவ்வித உத்தியோகபூர்வ அழைப்பும் விடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி என்பவர் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பாளி எனவும் தன்னிச்சையாக மக்களின் பணத்தை செலவிட முடியாதெனவும் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணை நிறைவடையவில்லை எனவும் அதனால் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்க வேண்டாமென நீதிமன்றத்தில் மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் கோரிக்கை விடுத்தார். அதன்போது ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜா பிரேமரத்ன நீதிமன்றத்தில் கருத்துரைத்தார். குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த ஜனாதிபதியின் செயலாளர் முன்வைத்த முறைப்பாட்டுக்கமைய குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் ஊடாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கைக்கமைய விஜயம் தொடர்பான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒன்றுக்கு ஒன்று முரணான நடைமுறைகள் காணப்படுகின்றமை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் ஜனாதிபதி ஒருவருக்கு கிடைக்கப்பெறும் அழைப்புகள் அனைத்தும் உத்தியோகபூர்வ அழைப்புகளாகும். அவ்வாறான விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, லக்ஷ்மண் கதிர்காமர், லலித் எத்துலத் முதலி போன்ற தலைவர்கள் பங்கேற்றுள்ளதாகவும் ஜனாதிபதி ஒருவருக்கு சாதாரண டிக்கெட்டில் விமான பயணங்களை மேற்கொண்டு வாடகை வாகனத்தில் பயணித்து நண்பர்களின் வீட்டில் தங்க முடியாதெனவும் அது ராஜதந்திர நிலை அல்ல எனவும் ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவின் வுல்ஃப் எம்ஸ்டட்டன் பல்கலைக்கழகத்தின் இலங்கை தூதரகத்தின் அழைப்புக்கு அமையவே குறித்த விஜயத்தை மேற்கொண்டதாகவும் இலங்கை தூதரகத்தின் ஊடாக கிடைக்கப்பெற்ற அழைப்பு உத்தியோகபூர்வ அழைப்பு அல்லாமல் போவது எவ்வாறெனவும் சட்டத்தரணி கேள்வி எழுப்பினார். ஜனாதிபதி 24 மணித்தியாலங்களும் செயற்படும் நபர் எனவும் அவருக்கு குறித்த அழைப்பு ரணில் விக்ரமசிங்க எனும் தனி நபருக்கான அழைப்பாக அல்லாமல் இலங்கை ஜனாதிபதியாக விடுக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. தமது கட்சிக்காரர் இதய நோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு உள்ளிட்ட நோய் நிலைகளுக்கு உட்பட்டுள்ளதாகவும் அவரது மனைவி புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு எந்தவொரு நிபந்தனைகளின் கீழும் பிணையில் விடுவிக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன்போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் விடயங்களை முன்வைக்கும் போது பிரதிவாதி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க தலையிட்டு கருத்துக்களை முன்வைக்கும் போது இருதரப்பு சட்டத்தரணிகளுக்கும் இடையில் காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றது. அதன்போது பல்வேறு சந்தர்ப்பங்களில் நீதவான் தலையிட்டு அமைதிப்படுத்தினார். பிணை வழங்குவதை ஒத்திவைத்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் மின் துண்டிப்பு ஏற்பட்டது. அதனை அடுத்து இரவு வேளையில் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. முன்வைக்கப்பட்ட சகல விடயங்களையும் அடிப்படையாக கொண்டு சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். சந்தேக நபர் அரசு நிதியை பயன்படுத்தியுள்ளமை தொடர்பில் இருதரப்பு சட்டத்தரணிகளும் நிராகரிக்கவில்லை எனவும் சந்தேக நபருக்கு இருதய நோய், உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய் நிலைமைகள் காணப்படுகின்றமையை விசேட காரணங்களாக கருத முடியாதெனவும் அதேபோன்று சந்தேக நபர் முன்னாள் ஜனாதிபதி என்ற விடயத்தையும் காரணமாக கருதி பிணை வழங்க முடியாதென குறிப்பிட்டார். சட்டத்தின் முன் சகலரும் சமனெனவும் பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளமையினால் பிணை வழங்க முடியாதெனவும் சந்தேக நபரின் பிணை கோரிக்கை தொடர்பில் முன்வைத்த விடயங்கள் விசேடமாக கருத முடியாதென்பதால் பிணை வழங்குவதை நிராகரிப்பதாகவும் சிறைச்சாலையில் சந்தேக நபருக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் வைத்திய சிகிச்சைகளை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
அதன் பின்னர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை பஸ் வண்டியில் மெகசின் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதன்போது பெரும் எண்ணிக்கையிலானோர் குறித்த பகுதியில் திரண்டிருந்தனர். சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அங்குள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது சுகநலனை பார்வையிடுவதற்காக அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் இன்று காலை வரை வைத்தியசாலைக்கு வருகை தந்தனர்.
සර්, නායකතුමා බලන්න ආවා වගේ. අපිට පොඩ්ඩක් කියන්න එතුමාගේ සෞඛ්‍ය තත්ත්වය කොහොමද කියලා. බලලා ඉන්න පොඩ්ඩක් කියමු සර්.
බන්ධනාගාර රෝහලේ සිට රනිල් වික්‍රමසිංහ මහතා කොළඹ ජාතික රෝහලට මාරු කර යැවීම සිදු කෙරුණේ අද පස්වරුවේදී.